பசியில் பிரபஞ்சகம் பிறந்தது. பிரபஞ்சத்துக்குள் பசி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பசியில் இந்த உடல் பிறந்தது. இந்த உடலுக்குள் பசி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஐயா, புதுசாகுதுங்க ஐயா. உலகத்தில் யாருமே இப்படி சொல்லலை. எல்லாரும் சைலண்ட்டு. 800 கோடி பேரும் சைலண்ட்டு. பசி எதிர்த்து நிற்க முடியாது. புரியுதுங்களா? சரி, நெத்தியில் அப்பா அம்மா, புரியுதுங்களா? பசி எடுத்ததா மகிழ்ச்சியாக சாப்பிடுங்க. சரி, அப்பா அம்மாவை வீட்டிலே வச்சுக்கின்னு பத்திரமா பார்த்துக்குங்க. சரி, சப்ஜெக்டுக்குள் போயிடுவோம். டீப்பாக சிந்திக்கணும். இதுவரையிலும் 5000 வருஷமாக கடவுளை கண்டுபிடிச்சிட்டாங்க இந்த மகான்கள், குருமார்கள், சித்தர்கள்லாம் பிறந்து ஞானிகள், யோகிகள் நிறைய சொல்லுவாங்க உலகம் முழுதும் அந்தந்த நாட்டில். புரியுதுங்களா? அவங்களாம் எதனா ஒன்று சொல்லுவாங்க. எல்லாருமே அறிவியல் பிரகாரம் பேசணுங்க, அறிவியல் பிரகாரம் பேசணும், அறிவியல் பிரகாரம் பேசணுன்னுவாங்க. இவங்க 4 ஆசிரமம், கிழக்கு ஒன்று, மேற்கு ஒன்று, வடக்கு ஒன்று, தெற்கு. எல்லாருக்கும் ஒரு ஆசை, நம்ம சொன்னதை, நம்ம குருநாதர் சொன்னதை உலகத்தில் இருக்க எல்லாரும் கேட்டுக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. யாரும் கேட்டுக்கல, ஏதோ கொஞ்சம் பேர் கேட்டுக்கிறாங்க, நிராகரிக்கிறாங்க. புரியுதுங்களா? இதை கொஞ்சம் ஆழ்ந்து வந்து நீங்கள் வந்து சிந்திக்கணும். என்னென்னா, அந்தந்த காலகட்டத்தில் பிறக்கிறாங்க, அறிவியல் பிரகாரம்னு சொல்கிறாங்க, அவங்க காலம் முடிஞ்சது. அடுத்து ஒரு காலகட்டம் பிறக்கிறாங்க, அறிவியல் பூர்வமாக பேசணும் ஒரு என் குருநாதர்னு சொல்கிறாரு, போயிடுறாங்க, யார் முழுசாக கேட்டுக்கல. அடுத்து ஒருத்தர் பிறக்கிறாங்க, என் குருநாதர் அறிவியல் பூர்வமாக பேசணும் ஒரு, புரியுதுங்களா? யாரும் ஏற்றுக்கல. 800 அந்தந்த காலகட்டத்தில் எவ்வளோ பேர் வாழ்கிறாங்களோ அவங்க யாருமே ஏற்றுக்கல, கொஞ்சம் பேர் ஏற்றுக்கினாங்க. ஆனால் இவங்களும் பேசிக்கிறாங்க. பேசிட்டு பேசிட்டு பேசுறதோடு சரி, இவங்க காலம் முடிஞ்சு போகுது. யாரும் முழுசாக ஏற்றுக்கணும் இல்லை, கட்டுப்பட்டு அதுக்குள்ளே வாழ்ந்தவங்களும் இல்லை. புரியுங்களா? நீங்கள் ஒரு குருக்கிட்ட கற்றுக்கிந்த எல்லாரையும் ஏற்றுக்க மாட்டாங்க. குருவினிடம் அறியாதது, பிறரிடம் அறியாதது எது என்றால் பசி. அது சுயமாக இந்த உடலில் இருக்கிறது. புரியுதுங்களா? பசி எடுத்தா குழந்தைய தாய் கருவிலிருந்து வெளியே வந்ததும் பசி எடுத்ததும் உங்கள் தாய் சொல்லியா பாலை குடிச்சிங்க, ஜீரணம் பண்ணீங்க, சத்துக்கள் பிரிக்கப்பட்டது, கழிவை வெளியமிச்சுது. ஆழ்ந்து சிந்திங்கள் மக்கள்களே. புரியுதுங்களா? பசி ஒன்றுமே பண்ண முடியாது. 800 கோடி பேர் சைலண்ட். நன்றி, மகிழ்ச்சி.